எஸ்,
சார், இப்போ இந்த Post COVID பிறகு ரியல் எஸ்டேட் வந்து அதிக அளவில் நிறைய பேர் வந்து வீடு வாங்கணுங்கிற எண்ணம் நிறைய வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவில் இப்போ லாஸ்ட் 2 இயர்ஸாக கன்சூமரோட இன்ட்ரெஸ்ட் எப்படி இருக்கு?
டெஃபினட்டாக போஸ்ட் கோவிடுக்கு அப்புறம் எல்லாருக்கும் தனக்கு சொந்தமாக ஒரு இடத்த வாங்கணும்னு ஒரு ஆர்வம் பெருகிருது. அதுவும் எல்லாருக்கும் ஒரு சிங்கிள் பெட்ரூம்ல இருந்தால் டபுள் பெட்ரூம், டபுள் பெட்ரூம்ல இருந்தால் அந்த எக்ஸ்ட்ரா ரூமும் தேவைப்படுது. வீட்டோட இன்றியமையாமையும் அதனோட அவசியத்தையும் மக்கள் நல்லா புரிஞ்சுட்டு போன 2-3 ஆண்டுகளாகவே நல்ல ஒரு டிமாண்ட் வந்து நல்ல லெவலில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எல்லா மக்கள் வந்து பார்க்குறாங்க, வந்து பார்க்குறவங்களும் அதிகரிச்சிருக்காங்க, பார்த்துட்டு வாங்குறவங்களும் அதிகரிச்சிருக்காங்க.
பொதுவாக இப்போ வீடு வேணும் அப்படிங்கிற ஒரு செக்டார் இருந்தாலும் அதுலயும் ப்ரீமியமா வேணுங்கிற செக்டாரும் இப்போ கொஞ்சம் அதிகரிச்சிருக்கிறாங்க.
கண்டிப்பா.
அந்த அடிப்படையில் என்ன மாதிரி அம்யூனிட்டிஸ்லாம் இப்போ இங்கே நடந்துட்டு இருக்கு சென்னையில், அதை பற்றி?
ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அப்சைசிங்கே ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 1 பெட்ரூம்ல 2 பெட்ரூம், 2 பெட்ரூம்ல 3 பெட்ரூம் அப்சைஸ் ஆற ஒன்று. இதே தவிர வீடு வரச்சே அது மட்டும் இல்லாமல் கூட அம்யூனிட்டிஸ், அதாவது பேசிக் லெவலில் பார்த்தீங்கன்னா சின்ன இதுலன்னு வச்சே ஒரு ஜிம்மு, ஒரு மல்டி பர்பஸ் ஹால்னு இருக்காங்க. அதுக்கும் மேலே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா large club houses, open spaces, நிறையா திறந்த இடங்கள், அங்கே உட்காந்து பேசுறதுக்கு பார்க் மாதிரி, விளையாடுறதுக்கு பார்க்ஸு, பேஸ்கெட் பால், டென்னிஸ், கிரிக்கெட், இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் விளையாடுறதுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு. ஸ்விம்மிங் பூலுக்கு டிமாண்டு, யூசேஜும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, டிமாண்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த மாதிரி இந்த மினி தியேட்டர், இந்த மாதிரி விஷயங்கள். அதுவும் இந்த ஐபிஎல் சீசன்லாம் ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்வுட் டவர்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஐபிஎல் சீசனில் அந்த மினி தியேட்டர் டிமாண்ட் அவ்வளோ ஜாஸ்தி இருக்குது. எல்லாரும் சிஎஸ்கே மேட்ச் அன்னைக்கெல்லாம் ஹால் ஃபுல், மீதி மேட்சும் போயிட்டு இருக்கு. நல்ல எனி இன்ட்ரெஸ்டிங் மேட்ச் வந்தாலும். ஸோ இந்த மாதிரி அம்யூனிட்டிஸ் வந்து முன்னாடி ஒரு ஷோக்காக இருந்த அம்யூனிட்டிஸ் இந்த உண்மையிலேயே பயனும் படுத்துறாங்க.
ஓகே சார், இப்போ ஒரு மிடில் கிளாஸாக இருக்கக்கூடிய நபர்கள் வந்து எந்த பட்ஜெட்ல சென்னை அல்ல சென்னை அவுட்ஸ்கர்ட்ஸ்ல வாங்கலாம், அதுக்கு என்ன வழிமுறை இருக்கு?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிட்டி சபர்பன் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்மக்கிட்டே திருமுடிவாக்கத்தில் 35 லேக்ஸ்லேருந்து ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் ரன் பண்ணிருக்கோம். அதுக்கும் நான் சொன்ன அம்யூனிட்டிஸ் எல்லாமே இருக்கு.
Okay okay okay
35 லட்சத்துலேருந்து 2 bedroom ஆரம்பிச்சு நவீன் செல்வி அவென்யூங்கிற ப்ராஜெக்ட், அதே மாதிரி 35ல இருக்கு, 50 லேக்ஸ்ல இருக்கு, 80 லேக்ஸ்ல இருக்கு, 1.5 கோடியில இருக்கு. இன்னைக்கு சிட்டிக்கு உள்ள வரீங்கன்னா, அதாவது கோர் சிட்டி இல்லாம ஒரு செகண்டரி ஏரியா வந்தா அந்த பாயிண்ட்ல தான் 1.5 கோடியிலேருந்து ஆரம்பிக்குது. 2 பெட்ரூமே இன்னைக்கு 1.25 1.5 கோடி எடுத்து வளசரவாக்கம் மாதிரி லொக்கேஷன்ஸ் கூட அந்த ப்ரைஸிங்ல அங்கேருந்து ஆரம்பிக்குது. ட்ரிபிள் பெட்ரூம்லாம் இன்னொரு ஒரு 40-50 லேக்ஸ் அடிஷ்னலாக போகிறது.
கோர் சிட்டிக்குள்ளே வந்தால் இன்னைக்கு வெஸ்ட் மாம்பலம், டி நகர், அசோக் நகர், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 2-3 crore, 3.5 crore price பாயிண்ட்டுக்கும் மீறி போக ஆரம்பிச்சிடுது. இன்னும் லக்ஸூரியஸ் லொக்கேஷனில் இன்னும் ஹையர் ப்ரைஸ் பாயிண்ட்ஸில் மார்க்கெட் அந்த டைரக்ஷனில் தான் போயிட்டுருக்கு.
Sir name sir?
Naveen, Naveen's. Thank you, pleasure.